புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும்.
ஏய், என்னடா கோபாலு, காட்டுல இவ்வளோ பில்டிங் கட்டிருக்காங்க, எவ்வளோ அருமையா கட்டிருக்காங்க பாருடா. சூப்பரா கட்டிருக்காங்கடா பில்டிங்.
சரி வா, உள்ளார போய் பார்ப்போம் என்னதான் கிழிச்சிருக்காங்கன்னு.
என்ன காட்டுலோட எல்லாம் பயங்கரமா கட்டிருக்கானப்பா பில்டிங்.
என்னடா அது பார்க்க கெஸ்ட் ஹவுஸ் மாதிரியே கட்டிருக்காங்கயா.
அதான் நம்மளே என்ன வேலைக்கு வந்திருக்கலாம்.
என்னடா இது? மாப்பிள்ளை.
என்ன கோபாலு?
இங்க வாயா.
இந்த என்ன கோபாலு?
என்னவாடா இருக்கும்?
ஏய், என்னடா இது? ஏய், காட்டுல எத்தனை பில்டிங் கட்டுறாங்க, மந்தி எங்க வச்சிருப்பாங்கடா, வாடா.
ஏய் போடா.
ஏய், ஏன்டா எத்துட்ட? வாடா.
ஏய்.
ஏய், வாடா.
ஏய் என்னடா?
வாடா. ஏய், நீ லூசு பயலடா, எத்தனை மஞ்சள் வச்சிருப்பாங்க, அதை ஏன்டா போய் மிச்ச?
ஏய் என்னடா சொல்ற? சரி இரு, இரு, வரேன் வரேன் இரு.
ஏய் வாடா. ஏய் டேய் கோபாலு, ஏய் டேய் கோபாலு, ஏய் கோபாலு, ஏய் கோபாலு, உன்னை கூப்பிட்டுனா திருப்பி இங்க என்ன பண்ற? வாடா. ஏய் வாடா.
வா வா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை வா.
ஏய் கோபாலு, ஏன்டா கோபாலு என்றால பேய் அடிச்ச மாதிரியே இருக்க?
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ எதுவும் பொருளை கிளப்பி விட்டுட்டு இருக்காதடா.
ஏய் இல்லடா, நீ கிரவுண்டுக்கு போனது வந்து ஒரு மாதிரியாவே இருக்குடா.
இருடா இருடா, ஏதோ சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குடா.
ஏய் ஏற்கனவே பேய் அடிச்ச மாதிரி இருக்காங்க, போறேன் வாடா. கோபாலு கோபாலு, உன்னை போனா போனா சொன்னாடா, ஏன்டா என்ன தவிக்க விட்டுட்டு போட்ட? அன்னைக்கே அங்க பேய் பிடிச்ச மாதிரி ரெண்டு நாளா மாதிரியாவே இருந்தடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. என்னையா அப்படி பண்ணலாமாடா? ஏன்டா இப்படி பண்ற?
ஏய் கோபாலே, எங்கிட்ட ஒளிஞ்சிட்டு என்ன பயமுறுத்துறியாடா? உங்க வீட்டுல கேட்டா என்னடா சொல்றது? என்னை நம்பி தானடா அமுச்சிட்டு இருக்கான். ஏற்கனவே பேய் பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரியாவே இருக்கடா நீ. என்னடா இப்படியாச்சும் உங்க வீட்டுல சொல்லி உனக்கு முடியாத போட சொல்லணும்டா இன்னைக்கு. அது கமெட்ரா, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏய் மாப்பிள்ள, இங்க என்ன மாப்பிள்ள பண்ணிட்டு இருக்க?
ஏய் கோபாலு, நீங்க என்னடா இது?
ஏய் என்ன லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க? வாடா.
ப்ரோ, பழனி பாத யாத்திரை போற பக்தர்களுக்கு உங்களால முடிஞ்ச நல்லது ஏதாவது செய்யுங்க ப்ரோ.
சிந்திலே கோபால பத்தே இல்லடா.
வாடா உட்கார்றா. இல்லையடா, நான் அவனை பார்க்கலையேடா.
என்ன தேடா, ரெண்டு நாளா ஒரு மாதிரியா இருக்கான்டா, பேய் அடிச்ச மாதிரியே. அன்னைக்கு நான் ரெண்டு பேரும் கிரவுண்டுக்கு போனது சொல்லிட்டா, ஏதோ செய்வன் செஞ்சான் அவருக்கு, அதை போட்டு மிதிச்சிட்டான்டா. அதுல இருந்து ஒரு ஆளு மாதிரியாவே இருக்கான்டா.
டேய், இந்த காலத்துலயும் என்னடா பேயின்னு புலம்பிட்டு இருக்கீங்க?
ஏய் நீயும் நம்ப மாட்டியாடா?
டேய் போடா, எனக்கு தூக்கம் வருதுடா. பேயின்னு புலம்பிட்டு.
நீயும் நம்ப மாட்டியாடா? ஒரு நாள் பாப்படா அவனை.
ஏய் செந்திலு, இங்க வாடா.
டேய் கோபாலே, இந்த நேரத்துல என்னடா?
டேய் கோபாலே, என்னடா பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்துல இருட்டுல? டேய் இங்க வாடா டேய். ஐயோ ச்சே.